Hi friends, welcome to TN Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்லா காரசாரமான மினி தட்டுவடை தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த தட்டை செய்கிறதுக்கு பச்சரிசி மாவு மட்டும் இருந்தால் போதும். நல்லா கிறிஸ்பியான காரசாரமான தட்டை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இது வந்து நல்லா சின்ன சைஸில் இருக்கனால குழந்தைங்க நல்லா விருப்பப்பட்டு எடுத்து சாப்பிடுவாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் புது புது வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். தோல் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு சின்ன கப்பில் இதை வந்து நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த கப்பில் நீங்கள் செய்யணும்னு விருப்பமோ அந்த கப்பில் நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி கல்லை வந்து இடித்து எடுத்துக்கிற போகிறேன். உங்களுக்கு இடித்து எடுத்தால் தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லா தட்டையில் வந்து ஃப்ளேவர் இறங்கும். உங்களுக்கு இடிக்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னா மிக்சி ஜாரில் ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக உடச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருந்தால் தான் தட்டை வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக இருக்கும். இப்போது ஒரு பவுலில் 3 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் நிலக்கடலை அளந்தோமோ அதே கப்பில் 3 கப் அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். இப்போ நாம் இடித்த மிளகை வந்து சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். மிளகோட காரம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும், பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்துட்டு ஒரு தடவை மாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நாம் அரைச்ச வேர்க்கடலையை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோடு சேர்த்துட்டு மாவையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா ஈவனாக எல்லா சைடுமே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கையில் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு சூடான ரீஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் தட்டை வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். உங்களுக்கு ஆயில் வந்து சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் கூட நீங்கள் உருக்கிட்டு சேர்த்துக்கலாம்.
இப்போது இதை நல்லா ஆயில் வந்து சூடாக இருக்கும், அதனால் நான் வந்து கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். லைட்டாக ஒரு தடவை கலந்ததுக்கப்புறமா நம்ம கையில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது வெது வெதுப்பான சூடு இருக்கும்போது இந்த மாதிரி கையில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த ஆயில் வந்து எல்லா மாவுலையுமே படணும். அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து தட்டை வந்து சாப்பிட்றதுக்கு கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி கையில் மாவை கொஞ்சமாக எடுத்து பிடிச்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிடிக்கிறதுக்கு ஈஸியாக வரணும். அப்போ வந்து நல்லா மிக்ஸ் ஆகிருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி கரெக்டான பக்குவத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நாம் சப்பாத்தி மாவு மாதிரி உருட்டி எடுக்கணும். எப்பவும் போல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரேடியாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. தண்ணி ஆயிடுச்சுன்னா தட்டை வந்து செய்கிறதுக்கு வராது. அதனால் கொஞ்சம் கெட்டியான மாவு பதமாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து நல்லா இந்த மாதிரி உருட்டுறதுக்கு வரணும். இந்த மாதிரி பக்குவத்தில் பிசைஞ்சாதான் தட்டை வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போது ஒரு மூடி போட்டு மாவு வந்து காயாமல் இருக்கிறதுக்கு க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது வந்து நான் ஒரு பட்டர் ஷீட் எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு பட்டர் ஷீட் இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாக பாலித்தீன் கவர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு உருண்டை எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா உருட்டி எடுத்துட்டு நாம் சப்பாத்தி உருட்டுற மாதிரி கொஞ்சம் திக்காக நம்ம உருட்டி எடுக்கணும். ரொம்பவும் தின்னாக உருட்டாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் தடிமனாக உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அன்னிவனாக தான் வரும். நம்ம மூடி வச்சு தான் கட் பண்ண போகிறோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது நல்லா உருட்டி எடுத்தாச்சு. நான் சின்ன சைஸ் அளவுக்கு மூடி எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் எந்த மூடி இருக்கோ நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தட்டை வந்து எந்த சைஸ்க்கு தேவையோ அந்த சைஸ் மூடி எடுத்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நம்ம மினி தட்டை செய்கிறதுனால இந்த மூடி வந்து கரெக்டான அளவாக இருக்கும். இப்போது மேலே இருக்க மாவை ரிமூவ் பண்ணிவிட்டு ரவுண்ட் சைஸில் இருக்கிறத மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். திரும்பவும் இந்த மாதிரி மாவை உருட்டிட்டு இதே மாதிரி தேய்ச்சி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஓரங்களை வந்து லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து தட்டை ஷேப் வந்து நம்மளுக்கு கரெக்டாக கிடச்சிரும். இந்த மாதிரியும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஃபோர்க்கு வச்சு இந்த மாதிரி லைட்டாக குத்தி விட்டிங்கன்னா ஈஸியாக நம்மளுக்கு தட்டை வந்து வெந்து வந்துடும். ரெண்டு மெத்தடுமே தட்டை வந்து நல்லா சூப்பராக வெந்து வரும்.
இப்போது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் ரெடியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நாம் பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போது இந்த மாதிரி தட்டில் எடுத்து வச்சுருக்கேன். ஆயில் வந்து ஹீட் பண்ணிவிட்டு இப்போ நாம் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 10-12 தட்டை கூட நம்ம சேர்த்துக்கலாம். உங்களோட கடாயை பொறுத்தளவுக்கு நீங்கள் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி நார்மலான பெரிய தட்டை ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணுங்கிறவங்க மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது எல்லா தட்டையுமே ஒவ்வொன்றா எடுத்து இந்த மாதிரி ஆயிலில் சேர்த்தாச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நாம் வேக விடணும். ரொம்பவும் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உள்ளே வந்து வேகாது. அதனால் நார்மலான ஹீட்லேயே வேக விட்டு எடுத்துக்கலாம். போட்டு ஒரு 5 செகண்டுக்கு அப்புறமா மெதுவாக திருப்பி விட்டுக்கலாம். இப்போது தட்டை வந்து பாதி அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போது தட்டை வந்து வெந்து ரெடியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போது ஆயிலை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இந்த தட்டை வந்து ஒரு தடவை செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம வந்து மிளகை வந்து இடித்து சேர்த்துருக்கிறதுனால ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி பேக்கரியில் வாங்கிட்டு வந்தது மாதிரியே இருக்கும். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லாம் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் நம்ம TN Spicy சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.